கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளில் வேதத்திலே சொல்லப்பட்ட மிகவும் முக்கியமான ஒரு வசனத்தை, காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். The Greatest Commission of Jesus Christ. கர்த்தருடைய பிரதான கட்டளை, இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு பிரதான கட்டளை குறித்து தான் இன்று தியானிக்க போகிறோம். நாம் அனைவருக்கும் மிகுந்த பரிச்சயம் உள்ள ஒரு பகுதி, அனைவருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு பகுதியை நாம் வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்கள். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இன்று கிறிஸ்துவம் இதை சுற்றியே ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். காரணம், அநேக சுவிசேஷகர்கள், ஊழியர்கள் அநேக இடத்திலே சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்து வருகிறார்கள். ஆனால் இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு இன்னொரு காரியத்தை கூட நாம் தியானிப்போம். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் இன்னொரு காரியத்தை கூட தியானிக்க வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாக வேதத்திலே எல்லா வசனங்களுக்கும் மொத்த இன்னொரு வசனம் இருக்கிறது, அல்லது இணை வசனம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வசனம் இருக்கிறது. இதை இரண்டையும் சேர்த்து நாம் வாசிப்போமானால், இரண்டையும் ஒன்றாக சேர்த்து நாம் வாசிப்போமானால் அதனுடைய கருப்பொருள் நம்மளுக்கு புரியும். ஆனால் வேதத்தை புரியாத ஒரு சிலர் சொல்லும் காரியம் என்னவென்றால், ஒரு வசனத்திற்கு இன்னொரு வசனம் முரண்பாடாக உள்ளது என்று. உண்மையை சொல்லப்போனால் ஒரு வசனத்திற்கு ஒரு வசனம் முரண்பாடாக அல்ல, ஒரு வசனத்திற்கு ஒரு வசனம் துணையாகவே இருக்கிறது. இதை நாம் ஒப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பட்டாம்பூச்சியின் இரண்டு இறகுகள் போன்று. இந்த இரண்டு இறகுள்ள பட்டாம்பூச்சியை பார்க்கும்போது தான் அதோட முழு அழகு நம்மளுக்கு தெரியும். அதே போல வேதத்திலே சில எடுத்துக்காட்டுகளை கூட நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஒன்னு பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். இங்கே நாம் வே வாசிக்கின்ற வேத வசனத்துல அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று வாசிக்கிறோம். இதனாலே நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? ஒருவர் மேல் நாம் அன்பா இருந்தால் அவர் செய்கின்ற எந்த பாவங்களையும் நாம் கண்டுகொள்ள வேண்டியதில்லை, அதை நாம் மன்னித்து விடலாம், மறந்து விடலாம் என்று நாம் வாசிக்கிறோம். அது அப்படிதான் புரிந்து கொள்கிறோம். இன்று அநேக சபைகளில அநேக ஊழியர்கள் சொல்லுகின்ற ஒரு காரியமாக கூட அது காணப்படுகிறது. அன்பா இருந்தால் நாம் திரளான பாவங்களை மூடிவிடலாம். ஒருவர் எனக்கு நண்பா இருந்த நண்பராக இருந்தால் அல்லது ஒருவர் எனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தால் அவர் செய்த பாவங்களை நாம் அப்படியே மூடிவிடலாம், யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று. ஆனால் வேதவசனம் அவ்வாறாக சொல்லவில்லை. இதை நீங்கள் சரியாக வாசிப்பீர்கள் என்றால் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதாம் வசனம், சகோதரரே, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருப்பினால் தப்பி போன மார்க்கத்தில் நின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தில் நின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். எனில் திரளான பாவங்களை மூடுபவன் யார், எதற்காக அந்த வார்த்தை சொல்லப்பட்டது என்பதை இன்னொரு வசனத்தோடு, அதாவது ஒன்னு பேதுரு நான்கு எட்டிற்கு யாக்கோபு ஐந்து பத்தொன்பது இருபது வசனங்களை ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கு அதனுடைய முழு கருப்பொருள் கிடைக்கிறது. யார் திரளான பாவங்களை மூடுகிறார்? உண்மையால் நீங்கள் ஒரு சகோதரன் மீதோ சகோதரி மீதோ கிறிஸ்துவுக்குள்ளாக அன்பாய் இருப்பீர்கள் என்று சொன்னால், அவர்கள் மார்க்கத்தை விட்டு திரும்பி போகும்போது அல்லது சத்தியத்தை விட்டு திரும்பி போகும்போது அவர்களை எவ்விதத்திலாவது கிறிஸ்துவின் அன்பை கொண்டு திருப்பி கொண்டு வருவதே அவருடைய பாவங்களை மூடுவது என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆனால் இதை நாம் அவ்வாறாக புரிந்து கொள்ளாமல் ஒருவர் மேல் அன்பா இருந்தால் போதும், அவர் செய்த எல்லா பாவங்களையும் நாம் மன்னித்து விடலாம் அல்லது அப்படியே மூடிவிடலாம் என்று சொல்கிறோம். அதுதான் இங்கு நாம் செய்கின்ற ஒரு தவறாக இருக்கிறது. இதே போலதான் The Greatest Commission அல்லது இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளை என்று சொல்கின்ற வசனத்திற்கு ஒத்த இன்னொரு வசனம் இருக்கிறது. நாம் முன்பே மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்களை வாசித்தோம். இப்போது அதற்கு ஒத்த இருக்கிற இன்னொரு வசனத்தை கூட நாம் வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். எனில் மார்க் பதினாறாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனத்தை மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு முதல் இருபது வசனத்தை நாம் ஒப்பிட்டு சேர்த்து வாசிப்போமானால் அங்கு சொல்லப்பட்ட காரியம், மார்க் எழுதின சுவிசேஷத்திலே சொல்லப்பட்ட காரியம், சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன். ஆனால் இங்கு சொல்லப்படுகிற காரியம், சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. ஏனில் ஞானஸ்தானம் இரண்டு இடத்திலும் காணப்படுகிறது. ஆனால் அங்கு விசுவாசிகளாக்கி என்று சொல்லப்படுகின்ற காரியம் இங்கு சீஷராக்கி என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதை ஒப்பிட்டு பார்த்தால் நாம் புரிந்து கொள்வது என்ன? விசுவாசியானவன் சீஷனாக வேண்டும். நீங்கள் விசுவாசத்தோடு நிறுத்திக் கொள்வீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாகுவதில்லை, அல்லது கர்த்தர் கொடுத்த பிரதான கற்பனையை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கர்த்தர் கொடுத்த பிரதான கற்பனையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்பினீர்களானால் நீங்கள் விசுவாசிகளானால் மாத்திரம் பத்தாது, நீங்கள் இன்னும் ஒரு படி மேலே சென்று சீஷர்களாக வேண்டும். எனில் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? விசுவாசி என்றால் என்ன? சீஷன் என்றால் என்ன? விசுவாசி என்பவன் ஒரு காரியத்தை விசுவாசிப்பவன். ஆனால் வெறுமனே விசுவாசத்தோடு நாம் நிறுத்தி விடுகிறோமா என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். சீஷன் என்பவன் மாணவனுக்கும் ஒரு படி மேலே செல்கிறவன். விசுவாசி சில நேரங்களிலே மாணவனை போல செயல்படலாம். மாணவனுக்கும் சீஷனுக்குமான வித்தியாசம் என்ன? ஒரு மாணவன் தான் படிக்கின்ற காரியங்களை ஒருவேளை அவருடைய ஆசிரியர்களோடு ஒத்துக்கொள்ளாமல் போகலாம், மறுப்பு தெரிவிக்கலாம். இல்ல அல்ல, இந்த காரியம் எனக்கு ஏற்புடையதல்ல, இந்த காரியத்தை என்னால் செய்து செய்ய முடியாது, அல்ல இந்த காரியம் என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லலாம். ஆனால் ஒரு சீஷன் என்பவனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஒரு சீஷன் என்பவன் முழுவதுமாய் தன்னுடைய குருவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுபவன், எந்த கேள்வியும் கேட்காது அப்படியே செய்பவனே சீஷன் என்று அழைக்கப்படுகிறான். இன்று நாம் விசுவாச வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து சொல்லி போன காரியங்களை, அவர் செய்து போன காரியங்களை, அவர் உதாரணமாய் விட்டு சென்ற காரியங்களை அப்படியே செய்கிறோமா என்பதை ஒரு விசை கூட நாம் யோசித்து பார்ப்போம். நாம் மாணாக்கர்களாக விசுவாசிகளாக இருக்கிறோமா அல்லது நாம் சீஷர்களாக இருக்கிறோமா?
வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சீஷர்களாக்கி. பாருங்கள், அதற்கு பின்பதாக மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இப்படி செய்தால் பாருங்க, நம்ம வீட்டுல அநேக இடங்களிலே இப்படி ஒரு வசனத்தை நாம் மாட்டியிருப்போம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். யாருக்குங்க? சீஷரானவர்களுக்கு. கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்து சீஷர்களாக்கி ஞானஸ்தானம் கொடுத்து அவர்களை சத்தியத்திலே உபதேசம் பண்ணினவர்களுக்கு இந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. வேதத்திலே ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஒரு உறுப்பை எடுத்துக்கொண்டு இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று விசுவாசிப்பது ஒரு கிறிஸ்தவருக்கு அழகல்ல. வேதம் அப்படி சொல்லவும் இல்லை. வேதம் தெளிவாய் சொல்கிறது, நீங்கள் இதை செய்தால் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. எதை செய்ய வேண்டும்? விசுவாசிகளாக அல்ல, சீஷர்களாக வாழ வேண்டும். பிரியமானவர்களே, விசுவாசியா இருப்பதில் தவறு என்ன என்பது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். விசுவாசியா இருப்பதில் நிச்சயமாய் தவறு அல்ல. நீங்கள் விசுவாசித்தால் மட்டும் போதாது என்று நான் சொல்ல வருகிறேன். வேதம் அவ்வாறு தான் சொல்லுகிறது. காரணம் என்ன? நான் உங்களுக்கு உதாரணமாய் சில வசனங்களை வாசித்து காட்ட விரும்புகிறேன். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாய், அப்படி செய்கிறது நல்லதுதான். வேதமும் அவ்வளவுதான் சொல்லுகிறது, அப்படி செய்கிறது நல்லதுதான். பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன. பாருங்கள், தேவன் ஒருவன் உண்டென்று பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன. ஒருவேளை நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின் பிரகாரமாக யாரெல்லாம் அவரை விசுவா விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அவருடைய குமாரனாகும்படி அவர் அதிகாரம் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இதை மாத்திரம் நாம் விசுவாசித்தால், நீங்கள் அடுத்த பக்கத்தை திருப்பி பார்ப்பீர்கள் என்றால் யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல நீங்க பார்ப்பீங்கன்னா, இருபது இருபத்தி ரெண்டாம் வசனத்துல அநேகர் அவருடைய அதிசயங்களை கண்டு அவர் விசுவாசித்தார்கள், ஆனா அவரோ அவர்களுக்கு இணங்கவில்லை என்று ஒரு வசனம் இருக்கிறது. பிரியமானவர்களே, விசுவாசிப்பது நல்லதான், ஆனால் விசுவாசத்தோடு மாத்திரம் நிறுத்திக் கொள்ளாதீர்கள். காரணம் என்ன? தேவன் ஒருவர் உண்டு என்றும் இயேசு கிறிஸ்து தான் மெய்யான குமாரன் என்றும் பிசாசுகளும் விசுவாசிக்கிறது, சாத்தானும் விசுவாசிக்கிறான். எனில் நம் விசுவாசம் அதை காட்டிலும் எந்த விதத்திலே பெரியதா இருக்கிறது? சாத்தான் விசுவாசிக்கின்ற ஒரு விசுவாசத்தை மாத்திரமா நாம் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். நான் உதாரணமாக இன்னொரு வசனத்தை கூட உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு முதல் இருபத்தி மூணாம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பேனே இல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்றார். பாருங்க, கர்த்தர் இன்னொரு படி மேலே சென்று சொல்கிறார், விசுவாசித்தால் மாத்திரம் போதாது, அல்லது சில கிரியைகள். பாருங்க, இங்க சொல்லப்படுகிற காரியம், ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் விசுவாசித்தோம், நாங்கள் பிரயாசப்பட்டோம், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லினோம், பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்களை செய்தோம். ஆனா கர்த்தர் என்ன சொல்லுகிறார்?
உங்களை எனக்கு தெரியாதுங்க, நீங்க யாரும் எனக்கு தெரியாது. அது மட்டும் சொல்லல, அக்கிரம செய்கைக்காரரே. பாருங்க, கர்த்தருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னவர்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தவர்கள், இவர்களை பார்த்தா கர்த்தர் சொல்கிறார் அக்கிரம செய்கைக்காரரே. இன்று கிறிஸ்துவம் முற்றிலுமாக மூழ்கி கிடப்பது இது போன்ற காரியங்களிலே. சபைக்குள்ளாக அல்லது ஊழியத்தின் பேரிலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் செய்கிறார்கள். ஆனால் ஒன்றை மறந்து விட்டார்கள். காரணம் என்ன? அவர்கள் மறந்த ஒரு முக்கியமான காரியம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே. பிரியமானவர்களே, இன்று பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி நாம் செய்கிறோமா? செய்கிறவர்களாய் இருந்தால் நாம் சீஷர்களாய் இருப்போம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் என்ன? நீங்கள் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனங்களை எடுத்து வாசித்து பாருங்கள். தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு உங்களை முன்குறித்து இருக்கிறார். எனில் அவருடைய பிரதான நோக்கம் தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம் அனைவரையும் மாற்றும்படியாக. எனில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவர் குமாரன் விட்டு சென்ற காரியங்களை, அவர் செய்த காரியங்களை நாம் அப்படியே பின்பற்றி அவரை போல ஆவது. அதுதான் சீஷத்துவத்தின் முதல் படி. இந்த சீஷத்துவ வாழ்க்கையை நீங்கள் விரும்புகிறீர்களா? பிரியமானவர்களே, ஒருவேளை எனக்கு சீஷத்துவ ஊழியம் கொடுக்கப்படவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி அல்ல. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பர், சிலரை தான் அவர் சுவிசேஷகராக ஏற்படுத்தியிருக்கிறார். எல்லாரும் சுவிசேஷகர் அல்ல, எல்லாரும் போதகர் அல்ல, எல்லாரும் மூப்பர் அல்ல, எல்லாரும் அப்போஸ்தலர்கள் அல்ல. ஆனால் எல்லாரும் சாட்சியாய், எல்லாரும் சீஷர்களாய் மாற முடியும். நான் உங்களுக்கு வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான் எருசலேம் என்றால் அவர்கள் இருந்த அந்த பட்டணம். அன்று இஸ்ரவேலர்கள் யூதர்கள் இருந்த பட்டணம் எருசலேம். அவர்கள் வாழ்ந்த தேசம் அதை விட ஒரு பெரிய பகுதி அவர்களுடைய நாடு யூதேயா. சமாரியா என்பது புறஜாதியர்களுடைய தேசம். முதலாவது அவர்கள் எங்கு சாட்சியா இருந்தார்கள்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டணம். இன்று நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நம்மளுடைய குடும்பத்திலே நாம் சாட்சியாய் ஜீவிக்கிறோமா? நம்மளுடைய குழந்தைகள் நம்ம சாட்சியை பார்க்கிறதா? நாம் எவ்வளவு நேரம் மொபைலை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம்? எவ்வளவு நேரம் நாம் சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறோம்? எவ்வளவு நேரம் நாம் புரளி பேசிக் கொண்டு இருக்கிறோம்? நம்மளை பார்த்து வளர்கிற குழந்தைகள் எந்த சாட்சியை பின்பற்றுகிறார்கள்?
நாம் நம் சபைகளிலே சாட்சியா இருக்கிறோமா? அடுத்தவர்களை பற்றி புரளி பேசுவது, அடுத்தவர்களை பற்றி குறை சொல்வது. பிரியமானவர்களை, இன்று அநேக கிறிஸ்தவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள பயமான ஒரு இடம் என்றால் அது சபையா இருக்கிறது. எங்கு வேண்டாலும் அவருடைய காரியத்தை சொல்லுவார்கள், எங்கு போயானாலும் அவர்கள் தங்களுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் சபையிலே சொல்வதற்கு அநேகருக்கு பயம். காரணம் என்ன? நாம் யூதேய தேசமாகிய நம்முடைய சபையிலே சாட்சியாய் வாழவில்லை. விசுவாசித்தால் போதும் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். பின்பு எவ்வாறு நாம் சமாரியாவுக்கு செல்வோம்? சமாரியா என்பது புறஜாதியருடைய தேசம், கர்த்தரை அறியாத மக்கள் வாழ்கின்ற இடம். நம் சுவிசேஷத்தை சொல்ல கர்த்தரை அறியாத மக்களிடத்திலே செல்கிறோம். முதலாவது நம்முடைய சுவிசேஷம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறிவிட்டதா? பிரியமானவர்களை, நான் கடுமையாகவே சொல்கிறேன், இந்த வார்த்தைக்காக என்னை மன்னியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சுவிசேஷம் முழுமை அடையாத வரையில நீங்கள் சபையிலோ அல்லது சமுதாயத்திலோ போன்று போய் கர்த்தரை சொல்லவே முடியாது. வசனம் தெளிவாக சொல்கிறது, தன் குடும்பத்தை சரியாக விசாரிக்க அறியாதவன் சபையிலே வாய் திறக்காதிருக்க கடவன். நாம் எவ்வாறாக நம்ம சாட்சியை காத்துக் கொண்டிருக்கிறோம்? நம் சீஷர்களாய் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில வாழ்கிறோமா? விசுவாசித்தால் போதும் என்று இருந்து கொண்டிருக்கிறோமா? விசுவாசித்தால் பரலோகம் உண்டு என்று நீங்கள் இன்னும் விசுவாசிக்கிறீர்களா? உண்மையாய் நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் சீஷர்களாய் மாறி இருப்பீர்கள். மாற வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. சீஷனாய் மாறாதவன், கர்த்தருடைய வாழ்க்கையை பின்பற்றாதவன், கர்த்தரை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையிலே காட்டாதவன் நிச்சயமாய் விசுவாசிக்கிறவனாக இருக்க முடியாது. ஏனால் நான் முன்பே சொன்னேன், விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றவன் இங்கு சீஷனாகி ஞானஸ்தானம் பெற்றவன். விசுவாசித்தால் சீஷனாக வாழ வேண்டும். சீஷனாக வாழ வேண்டும் என்பது ஒரு சஜஷன் அல்ல. இந்த வேத புத்தகம் என்பது ஒரு சஜஷன் புக் அல்ல, இது கர்த்தருடைய கட்டளை. நீங்கள் சீஷனாக மாற வேண்டும் என்பது பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற தேவனுடைய கட்டளை. பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் சீஷனாக மாற வேண்டும். ஏதோ சபைக்கு வந்தோம், அநேக காரியங்களில் ஈடுபட்டோம், பாடினோம், ஆடினோம், ஊழியம் செய்தோம், அப்படியே நான் பரலோகம் சென்று விடுவோம் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். நாம் விசுவாசிக்கிறதை பிசாசுகளும் விசுவாசிக்கிறது. ஏனெனில் நம்மளுக்கும் பிசாசுக்கும் என்ன வித்தியாசம்? பிரியமானவர்களே, உங்களுடைய சாட்சி எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காண்பித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோட கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்துவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று. பிரியமானவர்களே, சீஷர்களுக்கு தான் கிறிஸ்துவர்கள் என்ற பெயர், விசுவாசிகளுக்கு அல்ல. நான் விசுவாசிகளை எந்த விதத்திலும் குறைவாய் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் விசுவாசிக்கிறவன் சீஷனாக மாற வேண்டும். விசுவாசிக்கிறவன் தன் குரு நடந்தது போல தானும் வாழ்விலே நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இவ்வாறு தான் பேசினாரா? நான் பேசினது போலதான் பேசினாரா? இரட்டை அர்த்த வசனங்களை, தேவையற்ற ஜோக்குகளை, கல்லூரிகளிலே களியாட்டங்களை இயேசு கிறிஸ்து அனுமதித்தாரா? அப்படித்தான் வாழ்ந்தாரா என்பதை யோசித்து பாருங்கள். உங்களை இன்று பார்க்கிறவர்கள் இந்த அந்தியோகிய பட்டணத்திலே சீஷர்களை பார்த்தது போல பார்க்கிறார்களா? எனில் உங்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொடுக்கப்படும். ராபர்ட், லார்ஸ், மார்டின் என்ற பெயரினால் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையை கண்டு, சீஷத்துவ வாழ்க்கையை கண்டு உங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். நான் இன்னொரு வசனத்தை கூட நிறைவாய் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன் என்று லூக்கா இங்கு எழுதுகிறார். பிரியமானவர்களே, லூக்கா எழுதும் போது சரியாய் அதை எழுதுகிறார். செய்யவும் உபதேசிக்கவும். இயேசு கிறிஸ்துவானவர் செய்ததுதான் உபதேசித்தார். இன்று நாம் சபைகளில் அநேக காரியங்களை பேசுகிறோம். சர்ச்சுக்கு போயிட்டா நம்மள மாதிரி புனிதர்கள் யாரும் கிடையாது. ஆனால் செய்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து செய்ததை செய்கிறீர்களா? தாழ்மையா இருக்கிறீர்களா? மாயமற்ற அன்பிலே இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, பரிசுத்தமாய் வாழ்கிறீர்களா? நான் பரிசுத்தராயிருப்பது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இதுதான் கர்த்தர் விட்டு சென்ற கட்டளை. இன்று சீஷத்துவ வாழ்க்கையை நீங்கள் வாழவில்லை என்றால் உங்களுக்கு கிறிஸ்தவர் என்ற பெயரே கிடையாது. வெறுமனே விசுவாசித்தோம், ஒரு நாளிலே நாம் கையை தூக்கினோம், சாட்சி சொன்னோம், ஞானஸ்தானம் பெற்றோம், பரலோகத்துக்கு போய்விடுவோம் என்ற நம்பிக்கையில இருக்க வேண்டாம். பிசாசுகளும் விசுவாசிக்கின்றதைத்தான் நாமும் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். பிசாசுகளுக்கு நன்றாக தெரியும் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள் என்று. அதைத்தான் நாம் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோமா? எனில் வாழ்க்கை எங்கே? யாக்கோபு தெளிவாய் கேட்கிறார், விசுவாசித்தால் போதும் என்றால் வாழ்க்கையை காட்டு என்பானே, இங்கே வாழ்க்கை. இன்று வாழ்க்கை உள்ளதா? சீஷர்களாய் வாழ்கிறோம் என்பதை ஒரு விசை கூட நிதானித்து பார்ப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.